ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக அவங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் 3 விதமான sakkarai pongal அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். விருப்பம் இருக்கிறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம செய்ய போகிற இந்த இனிப்பு பொங்கல் கோவில்களில் போய் பொங்கல் வைப்போம் இல்லைங்களா, அதுக்கு எப்படி வைப்பாங்க அப்படிங்கிறது தான். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான். ஆனால் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது கரெக்டான டைமில் வெந்து சூப்பராக நமக்கு கிடச்சிரும். கோவில்களில் போய் வைக்கும் பொழுது சிலர் மண்பானையில் வைப்பாங்க, சிலர் சில்வர் பாத்திரம், வெண்கல பாத்திரம், பித்தளை பாத்திரம், இப்படி எதில் வேணால் வைப்பாங்க. அப்படி வைக்கும்பொழுது ஒரே ஒரு பாத்திரம் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த ஒரே ஒரு பாத்திரத்தில் எப்படி நம்ம பொங்கல் பர்ஃபெக்டாக செய்யறது அப்படிங்கிற ரெசிபியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கோவிலில் பொங்கல் வைக்கும் பொழுது முதல்ல அரிசி பருப்பை ஊற வைக்கிறதுக்கு நேரம் இருக்காது. அப்படி இல்லைன்னா போன உடனேயே அதை அங்கே அலசி ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் விரட்டி அடுப்போ இல்லை விறகடுப்போ மூட்டி சமைக்க ஆரம்பிப்பாங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் 1 கப் அளவுள்ள பச்சரிசி சேர்த்துக்கலாம். நான் இன்னைக்கு பொன்னி பச்சரிசி 1 கப் சேர்த்துருக்கேன். அதில் 1/4 கப் அளவுள்ள பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறும்னு அரிசியில் மட்டும் கூட செய்யலாம், பாசிப்பருப்பு சேர்த்து செய்கிற மாதிரி இருந்தாலும் செய்யலாம். இதை 3 முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுடுங்க. நமக்கு தெரிஞ்சு புது அரிசியாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் சிலர் அரிசியை கழுவாமல் அப்படியேவும் சேர்ப்பாங்க. அந்த முறைப்படி நீங்கள் செய்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. எந்த பாத்திரத்தில் பொங்கல் செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் அரிசி அளந்த கப்லையே 7 கப் அளவுள்ள தண்ணி சேர்க்கிறேன். புது அரிசிக்கு இந்த அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணுறது பழைய அரிசியாக இருந்துச்சுன்னா 10 கப்பு வரைக்கும் கூட உங்களுக்கு தண்ணி தேவைப்படும். ஏன்னா நம்ம ஓப்பனில் விட்டு தான் வேக வைக்க போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் தண்ணி கொஞ்சம் கூடுதலாக தான் நமக்கு தேவைப்படும். இப்போ தண்ணியெல்லாம் சேர்த்தாச்சு. ஏற்கனவே அரிசியை ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஊற வச்ச அரிசி பருப்பை வடிகட்டி எடுத்து இதில் சேர்த்துடலாம். தீ கொஞ்சம் அதிகமாகவே இருக்கட்டும், நல்லா கலந்து விட்டுடுங்க. இது நல்லா நமக்கு வெந்து வரணும். நடுவு நடுவில் கலந்து கலந்து விடணும். அடி கனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. கோவிலுக்கு எடுத்துகிட்டு போய் நீங்கள் பொங்கல் வைக்கிற மாதிரி இருந்தால் கூட அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துடலாம். உங்களுக்கு உப்பு சேர்க்கிற பழக்கம் இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க கோவிலுக்கு சமைக்கும் பொழுது. அப்படி இல்லைன்னா இதை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். வெல்லத்துலேயே கூட சில சமயம் உப்பு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரியான வெல்லமாக இருந்ததுன்னா நீங்கள் உப்பு சேர்க்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு 15 நிமிஷத்தில் இது போல் அரிசி நமக்கு குழைவாக வெந்து வந்திருக்கும். இந்த அளவே போதும், எனக்கு கொஞ்சம் அரிசி அரிசியாக இருக்கணும், சாதம் கொஞ்சம் தனியாக தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அளவு வரைக்கும் குழைவாக வேக வச்சுக்கோங்க.
அப்படி இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் நீங்கள் குழைவாக வேக வச்சுக்கலாம். சிலருக்கு கோவிலில் pongal வைக்கும் பொழுது இதில் பால் விட்டு வேக வைக்கிற பழக்கம் இருக்கும். முதலையே நீங்கள் பால் சேர்த்துட்டிங்கன்னா அரிசி வேகிறதுக்கு நிறைய நேரம் எடுக்கும். அதனால் இந்த அளவு அரிசி வெந்த பிறகு இதில் பால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 100 ml அளவுள்ள பால் சேர்க்கிறேன். கோவிலில் செய்யும் பொழுது காய்ச்சின பால் எடுத்துகிட்டு போக மாட்டோம். பச்சையான பால், பசும் பாலாக இருந்தாலும் சரி, இல்லை பேக்கெட் பாலாக இருந்தாலும் சரி, அதை அப்படியே பேக்கெட்டை பிரித்து எடுத்து சேர்த்துருவாங்க. சேர்த்து கலந்து விட்டுட்டு திரும்பவும் மிதமான தீயில வச்சு வேக வைக்கணும். அரிசி, பருப்பு, பால் இது மூணுமே ஒன்றோடு ஒன்று சேர்ந்து நல்லா குழைவாக நமக்கு இது போல் வெந்து வரணும். மேலே அப்படியே ஏடு படிகிற மாதிரி ஒரு ஸ்டேஜ் வரும். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நடுவில் நடுவில் கலந்து விடணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். பச்சரிசி, பாசிப்பருப்பு, பால் இது மூணுமே அடி பிடிக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால கலந்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போது தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா எந்த அளவு அரிசி எடுக்கிறீங்களோ அதில் முக்கால் அளவுலேருந்து சமமான அளவு வரைக்கும் தேவைப்படும். மற்றபடி நம்ம விருப்பப்படி நெய்யோட அளவை நீங்கள் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். நான் நடுவில் நடுவில் ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நெய் சேர்த்து கலந்து விடுறேன். நெய் அதிகமாக சேர்த்து செய்யறதுனால அடியும் பிடிக்காது. கோவில் பிரசாதம் அப்படிங்கிறதுனால நம்ம விருப்பப்படி நம்ம நெய் கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ சேர்த்துக்கலாம். இப்போ நெய் நல்லா கலந்து வந்துருச்சு. இதனுடைய பருப்பு, இந்த அரிசி எல்லாமே பாலோடு சேர்ந்து குழஞ்சிருச்சு. இனிப்புக்கு உண்டான வெல்லம் இதில் சேர்க்கிறோம். எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அந்த கப்பில் துருவுன வெல்லம் குவிச்சு அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. 4 ஏலக்காவை இடித்து எடுத்து அப்படியே சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி எடுத்துகிட்டு போயிருக்கீங்கன்னா ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கோங்க. இந்த வெல்லத்தில் மண், தூசி எதுவுமே இருக்காது. அதனால் அப்படியே நம்ம சேர்த்துட்டோம். பொதுவாக கோயில்களில் pongal வைக்க போகிறீங்க அப்படின்னு டிசைட் பண்ணிங்கன்னா நல்ல வெல்லமாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா அங்கே நம்ம பாகு காய்ச்சி தனியாக இதில் ஊற்றி செய்ய மாட்டோம். இதே போல் ஒரே பாத்திரத்தில் வெல்லத்தை துருவியோ இடிச்சோ எடுத்து சேர்த்துப்போம். அதனால இதில் மண் தூசுலாம் இருந்ததுன்னா சாப்பிடும் பொழுது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அது உடம்புக்கும் நல்லது கிடையாது. அதனால நல்ல வெல்லமாக வாங்கி இதில் சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கலந்து விட்டுடுங்க. வெல்லம் பாருங்கள் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். நெய்யோட அளவு நான் முன்னாடி சொன்ன மாதிரியே தான், நம்ம விருப்பம் தாங்க. நெய் கூடுதலாக சேர்க்குறதும் குறைவாக சேர்க்குறதும் உங்களோட விருப்பம் தான். இதுலேயே நீங்கள் முந்திரி பருப்பு, திராட்சை வறுத்து சேர்க்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே அதே பாத்திரத்தில் கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரிசி பருப்பை வேக வச்சு நீங்கள் சமைச்சிக்கலாம். நான் இதில் ஏன் எனக்கு அப்படி செய்யலைன்னு பார்த்தீங்கன்னா இதில் அந்த துணுக்கெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் தனியாக தான் தாளித்து கொட்ட போகிறேன். இது வீட்டில் தான் செய்கிறோம். அதனால் குங்குமப்பூ 2 சிட்டிகை அளவு சேர்த்தாச்சு. கோவில் பிரசாதம் அப்படிங்கிறதுனால இதில் பச்சை கற்பூரம் 1 சிட்டிகை அளவு சேர்த்துருக்கேன். பச்சை கற்பூரம் நிறைய சேர்க்காதீங்க, ரொம்பவே குறைவாக தான் சேர்க்கணும். குங்குமப்பூ அப்படிங்கிறது ஆப்ஷனல் தான். ஆனால் கோவில் பிரசாதமாக நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக அதில் பச்சை கற்பூரமும் ஏலக்காயும் இருக்கும். அதனால் அது ரெண்டும் தவறாமல் சேர்த்துக்கோங்க. குங்குமப்பூ நம்மக்கிட்ட இருந்ததுன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இது ஒரு கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டா ஆறின பிறகு இது ஒரு கரெக்டான பதத்தில் வரும். இந்த pongal முழுமையாக ஆறுனா கூட நம்ம கரண்டியில் அள்ளி எடுத்து வைக்கும் பொழுது நல்ல இலகலாகவே இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா உருகின பிறகு முந்திரி பருப்பு திராட்சையை இதில் பொரித்து எடுத்து நம்ம பொங்கலில் சேர்த்துக்கலாம். முந்திரி பருப்பு திராட்சை நம்மளோட விருப்பப்படி கூடுதலாகவோ இல்லை குறைவாகவோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் முந்திரி பருப்பு ஓரளவு நல்லா கோல்டன் கலரில் வறுப்பட்ட பிறகு திராட்சை இதில் சேருங்க. நான் இன்றைக்கி கருப்பு திராட்சை கொட்டையோடு இருக்க திராட்சை தான் சேர்க்கிறேன். திராட்சை சேர்த்த உடனேயே ஸ்டவ்வை நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த பேனில் இருக்க சூடே போதும் திராட்சை பலூன் மாதிரி உப்பி வரதுக்கு. இதை கொஞ்சம் நம்ம கருக விட்டுட்டோம்னா கூட நம்ம செய்யக்கூடிய அந்த ரெசிபியோட டேஸ்ட்டும் மாறிடும், கலரும் மாறிடும். இப்போ பாருங்கள், திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வந்துருச்சு. இப்போ இந்த தாளிப்பை எடுத்து நான் பொங்கலில் சேர்த்துற போகிறேன். நீங்கள் கோவிலில் செய்யும்பொழுது ஒரே பாத்திரத்துலேயே வறுத்து எடுத்துகிட்டு நம்ம அடுத்தடுத்து சேர்த்து செஞ்சுக்கலாம். இப்போ ஓரளவு இந்த பொங்கலும் ஆறி வந்திருக்கு. நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு மேலே தாளிப்பு எடுத்து நான் சேர்த்துற போகிறேன். நல்லா கம கமன்னு வாசனையில் நெய் ஒழுக ஒழுக கோவிலில் செய்யக்கூடிய சூப்பரான இனிப்பு pongal ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த இனிப்பு பொங்கலை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.